இயேசு கிறிஸ்து தான் வாழ்ந்த நாட்களில் 20க்கும் மேற்பட்ட நபர்களுடன் உரையாடல் நடத்தியிருக்கிறார். சமாரிய பெண்ணுடன் அவர் நடத்திய உரையாடல் அவரது சிறந்த உரையாடல்களில் ஒன்று. இந்த உரையாடல் பல புரட்சிகரமான ஆன்மீக கருத்துக்களை உள்ளடக்கியது. நிக்கொதேமுவுடன் இயேசு கிறிஸ்து நடத்திய உரையாடலுக்கும் சமாரிய பெண்ணுடன் இயேசு நடத்திய உரையாடலுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. சமாரிய பெண்ணை தேடி இயேசு கிறிஸ்து சென்றார். சமுதாயத்தில் யூதர்களால் புறக்கணிக்கப்பட்ட அந்த பெண்ணிடம் அவர் கூறிய வார்த்தைகள் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே மிகப்பெரிய சீர்திருத்த கருத்துக்களை கொண்டது. கடவுள் எங்கும் காணப்படுகிறார், எங்கும் அவரை தொழுது கொள்ளலாம், கடவுள் ஆவியாக இருக்கிறார், எப்படிப்பட்ட பாவிக்கும் மீட்பு உண்டு, கிறிஸ்துவுக்கு எது உண்மையான உணவு போன்ற பல ஆவிக்குரிய சத்தியங்களை உள்ளடக்கியது இந்த உரையாடல். பெயர் குறிப்பிடப்படாத அந்த பெண்மணிடம் நடத்திய உரையாடலை ஒவ்வொரு விசுவாசியும் சரியான முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். அதை பற்றிய ஒரு காணொளி இது. கேளுங்கள், பயன்பெறுங்கள். விசுவாசிகள் வேத வசனத்தை நன்கு ஆராய்ந்து படிக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு இந்த ஊழியத்தை மேற்கொண்டு வருகிறேன். இந்த ஊழியத்தை ஆதரிக்கும்படியாக உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதற்காக நீங்கள் அனுப்பும் அனைத்து காணிக்கைகளும் இந்த ஊழியத்திற்காக மட்டுமே பயன்படுத்தப்படும் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் காணிக்கைகள் இதுபோன்ற இன்னும் பல வேத பாடங்களை வெளியிட எனக்கு உதவியாக இருக்கும். இந்த பணிக்கு உதவி செய்ய விரும்புகிறவர்கள் இந்த QR கோடை ஸ்கேன் செய்து உங்களால் முடிந்ததை அனுப்பும்படி கேட்டுக்கொள்கிறேன். கடவுளுடைய பணியில் எசேக்கியேல் சண்முகவேல்.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் சிந்தனைக்கு என்கிற என்னுடைய வேத தியான பாடங்களை கிரமமாக கேட்டு வர உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். விசுவாசிகள் வேத வசனத்தில் நன்கு ஆராய்ந்து தியானிக்க வேண்டும் என்கிற ஒரு பாரத்தோடு சிந்தனையோடு நான் வெளியிடுகிற இந்த செய்திகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் கருதினால் இதை மற்றவர்களுக்கு அறிமுகம் செய்து வையுங்கள். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி அதனை ஆதரிக்கும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய நாளுடைய தலைப்பு எதுவென்றால், கிணற்றருகே வெடித்து சிதறிய புரட்சிகரமான ஆவிக்குரிய சிந்தனைகள். மறுபடியுமாக சொல்கிறேன், கிணற்றருகே வெடித்து சிதறிய புரட்சிகரமான ஆவிக்குரிய சிந்தனைகள் என்கிற இந்த தலைப்பில் நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கலாம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான் உயிரோடு இருந்த நாட்களில் 20க்கும் மேற்பட்ட நபர்களுடன் தனிப்பட்ட உரையாடல்களை நடத்தியிருக்கிறார். அதில் ஒரு சில உரையாடல்கள் மிகப்பெரிய மாற்றத்தை ஆன்மீக புரட்சியை ஏற்படுத்திய உரையாடல்களாக நாம் பார்க்கலாம். குறிப்பாக யோவான் எழுதின நற்செய்தி நூல் 3வது அதிகாரத்தில் நிக்கொதேமுடன் அவர் நடத்திய உரையாடல்கள் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஆவிக்குரிய உலகத்தில் ஏற்படுத்தியது. தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க வேண்டும் என்றால் ஒருவன் மறுபடியும் பிறக்க வேண்டும், தண்ணீரினாலும் ஆவியினாலும் பிறக்க வேண்டும் என்கிற மிகப்பெரிய சத்தியத்தை அந்த இரவில் தன்னை தேடி வந்த நிக்கொதேமுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உரைத்தார். அது ஒரு மிகப்பெரிய புரட்சிகரமான மாற்றத்தை ஏற்படுத்தியது. அதுபோல் இந்த யோவான் எழுதிய நற்செய்தி நூலில் 4வது அதிகாரத்தில் ஒரு சமாரிய பெண்ணுடன், ஒரு ஏழை பெண்ணுடன் அவர் நடத்திய உரையாடல்கள் மிகப்பெரிய ஆவிக்குரிய புரட்சியை உண்டு பண்ணினது என்றால் அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த 4வது அதிகாரம் முழுதுமா நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆவிக்குரிய சிந்தனைகள். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஒரு ஏழை பெண்மணியோடு, படிப்பறிவில்லாத, எந்த ஒரு ஆவிக்குரிய புரிதலும் இல்லாத ஒரு பெண்மணியோடு ஆண்டவர் உரையாடிய அந்த உரையாடல் காணப்பட்ட அந்த வார்த்தைகள் மிகப்பெரிய ஆவிக்குரிய புரட்சியை, ஆவிக்குரிய சிந்தனை ஏற்படுத்தியது என்று சொன்னால் அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. குறிப்பாக அவர் சொன்ன முக்கியமான வார்த்தை என்னவென்றால், தேவனை எங்கும் தொழுது கொள்கிற காலம் வந்துவிட்டது. அதாவது கடவுள் இந்த இடத்தில் தான் இருக்கிறார், இந்த இடத்தில் வழிபட்டால் தான் கடவுளுடைய மகிமை வெளிப்படும் என்று இடத்தை மேன்மைப்படுத்தி கடவுளை விட அந்த இடத்தில் உள்ள காணப்படுகின்ற அந்த தெய்வத்தை மேன்மைப்படுத்துகிற அந்த காலகட்டத்தில் தேவனை எங்கும் தொழுது கொள்ளுகிற காலம் வந்துவிட்டது என்று சொன்ன அந்த கருத்து என்பது மிகப்பெரிய மாற்றம். அது யூதர்களுக்கே மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏனென்றால் எருசலேமில் இருந்த வழிபட்டால் தான் தேவன் தங்களுடைய ஜெபங்களை கேட்பார் என்கிற அந்த சிந்தனையிலிருந்து மிகப்பெரிய ஒரு டீவியேஷன் ஆகி மாற்று பாதை எடுத்து எந்த இடத்திலும் தேவனை தொழுது கொள்ளலாம் என்கிற ஒரு கருத்தை இந்த பெண்மணியிடம் தான் ஆண்டவர் சொன்னார். அது மாத்திரமல்ல, கடவுளை ஒரு சிலையாக வைத்து வழிபடுகிற அந்த காலகட்டத்தில் ஆவியோடும் உண்மையோடும் தேவனை தொழுது கொள்கிற காலம் வந்துவிட்டது என்கிற ஒரு சிலை வழிபாட்டை வெறுக்கிற, ஒதுக்கி தள்ளுகிற ஒரு மிகப்பெரிய சித்தாந்தத்தை, கருத்தை கிணற்றருகே நின்று கொண்டிருந்த அந்த பெண்மணியிடம்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உரைக்கிறார். இது எவ்வளவு பெரிய மாற்றம் பாருங்க. அது மாத்திரமில்ல, இயேசு கிறிஸ்துவுடைய உண்மையான உணவு எதுவாக இருக்கும் என்கிற கருத்தையும் இங்கு சொல்கிறார். அவர் கொடுக்கிற அந்த ஜீவ தண்ணீர் ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் எத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்தும், ஒரு ஆவிக்குரிய உணவு என்பது என்ன, ஆவிக்குரிய தாகம் என்பது என்ன என்பதை பற்றியுள்ள பல காரியங்களை இந்த உரையாடலில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எடுத்துரைக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த உரையாடலில் தான் நான் மேசியா என்று அந்த பெண்மணிக்கு தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறார். இப்படி பலவிதமான ஆவிக்குரிய சிந்தனைகளை உலகுக்கு வெளிப்படுத்திய அந்த கிணற்றருகே இருந்து அவளோடு பேசிய அந்த உரையாடல் வெளிப்பட்ட அந்த காரியங்களை குறித்து இந்த பதிவில் நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்களை ஒரு அதிகாரத்தோடு சுருக்கி வைத்து விட முடியாது. இந்த கருத்துக்கள் புதிய ஏற்பாட்டினுடைய உபதேசங்களுக்கு மிகவும் அடிப்படையான கருத்துக்களைத்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பெண்மணியிடம் கூறினார். குறிப்பாக இரண்டு கருத்துக்கள். ஒன்று என்னவென்றால், தேவனை, அதாவது பிதாவை எங்கும் தொழுது கொள்கிற காலம் வந்துவிட்டது. எல்லா இடங்களில் இருந்தும் தேவனை தொழுது கொள்ளலாம். ஒரு குறிப்பிட்ட இடத்தில், குறிப்பிட்ட ஊரில் தான் தேவனை தொழுது கொள்ள வேண்டும், அங்கேதான் கடவுள் இருக்கிறார் என்கிற சித்தாந்தம் தவறு என்று உரைத்த மிகப்பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் இந்த ஸ்டேட்மெண்ட். அடுத்ததாக, தேவன் ஆவியாயிருக்கிறார், அவரை தொழுது கொள்கிறவள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும் என்கிற ஒரு சிந்தனை விதைத்த இடமும் இந்த இடம்தான். எனவே இந்த கருத்துக்களை நாம் உள்வாங்கிக் கொண்டால் புதிய ஏற்பாட்டினுடைய கருத்துக்களை, சிந்தனைகளை நாம் நன்கு புரிந்தவர்களாக காணப்படுவோம். இதில் சொல்லப்பட்ட சிந்தனைகளை பற்றியுள்ள விளக்கங்கள் 2 அல்லது 3 பதவிகளாக வெளிவரும். இதை நீங்கள் கட்டாயம் கேட்டு இதனுடைய கருத்துக்களை உள்வாங்கி பயன்பெறும்படியாக உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். மூன்றாம் அதிகாரத்துக்கும் நான்காம் அதிகாரத்துக்கும் சொல்லப்பட்ட நிகழ்வுகளில் மிகப்பெரிய மாற்றம் உண்டு. நிக்கொதேமு ஆண்டவரை பார்க்க அவன் இரவு நேரத்தில் வந்தான். இங்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சமாரிய பெண்ணை தேடி சமாரிய தேசத்திற்காக சென்றார். இந்த பெண்மணி ஏழை பெண்மணி, சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு பெண்மணி, கேரக்டர்ல அவ்வளவு உயர்ந்த பண்பாடுகள் இல்லாத ஒரு பெண்மணி, 5 கணவரோடு வாழ்ந்த பெண்மணி. ஆனால் இவள் அந்த பாவியாக இருந்த இந்த பெண்மணி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாள். ஆனால் படிப்பறிந்த போதகனான, செல்வாக்கு மிகுந்த பரிசேயனான, மிகுந்த ஞானம் பெற்ற அந்த நிக்கொதேமு இரவில் வந்து இயேசுவோடு அடையாளப்படுத்திக் கொள்ள பயந்து வந்த அந்த நிக்கொதேமு அந்த அதிகாரத்தினுடைய முடிவில் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டதாக தெரியவில்லை. இதுதான் மிகப்பெரிய வித்தியாசம். நிக்கொதேமோடு பேசிய உரையாடலுக்கும் சமாரிய பெண்ணோடு ஆண்டவர் பேசிய உரையாடலுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இதுதான். ஒன்று, நிக்கொதேமு ஆண்டவரை நோக்கி வந்தான். இங்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த பெண்மணியை நோக்கி சென்றார். இங்கு இயேசு கிறிஸ்து தேடி போன பெண்மணி ரட்சிக்கப்பட்டாள், ஆண்டவரை அறிந்து கொண்டாள். ஆண்டவர் நாடி வந்த அந்த படிப்பாளி வேத போதகன் பரிசேயன் ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே இந்த ரெண்டு பேக்ரவுண்ட்ல தான் இந்த நான்காவது அதிகாரத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்களை உள்வாங்கி நாம் படித்தால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக முதலாம் வசனத்தை பார்க்கலாம். 4:1.
யோவானை பார்க்கிலும் இயேசு அநேகம் பேரை சீஷராக்கி ஞானஸ்நானம் கொடுக்கிறார் என்று பரிசேயர் கேள்விப்பட்டதாக கர்த்தர் அறிந்தபோது,
அதாவது யோவானை பார்க்கிறோம், இயேசு அநேகம் பேரை சீசராக்கி ஞானஸ்நானம் கொடுக்கிறார் என்று பரிசேயர் கேள்விப்பட்டதாக கர்த்தர் உணர்ந்த போது. இந்த ஒரு வார்த்தையில பல அர்த்தங்கள் உண்டு. அதாவது ஆண்டவர் வாழ்ந்த அந்த காலத்தில் யோவான் ஸ்நானகனுடைய அந்த செய்தியை கேட்டு அநேக மக்கள் பாவங்களை அறிக்கையிட்டு திருமுழுக்கு பெற்றுக் கொண்டார்கள். பரிசேய மார்க்கத்திலிருந்து, யூத மார்க்கத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய வெறுப்படைந்து அந்த யோவான் ஸ்நானகனுடைய அந்த பிரசங்கத்தை கேட்டு ஒரு மிகப்பெரிய மனமாற்றத்தை அடைந்து அவர்கள் திருமுழுக்கு பெற்றார்கள். அவன் கைது செய்யப்பட்ட போது அதே கூட்ட மக்கள் அந்த பாப்புலாரிட்டி வந்து இயேசு கிறிஸ்துவை நோக்கி வந்தது. அந்த பரிசேயர்கள் வந்து யோவான் ஸ்நானகன் சிறைப்பட்ட உடனே எல்லாம் முடிந்து விட்டது என்று அவர்கள் யோசித்த காலகட்டத்தில் இயேசுவிடம் அந்த சீடர்கள் அதிகமாக சென்றதை உணர்ந்து அவர்கள் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிட்டாங்க. மென்டலி தேர் அண்ட்ரஸ்ட். ஏனென்றால் அவர்களுடைய பதவிக்கு, அவருடைய புகழுக்கு ஒரு மிகப்பெரிய த்ரெட்டு, ஆபத்து வந்து விட்டது. இயேசு கிறிஸ்து மூலமாக ஆபத்து வந்து விட்டது. எனவே அவர் எப்படியாவது க்ளோஸ் பண்ண வேண்டும், கொலை செய்ய வேண்டுங்கிற திட்டத்தோடு அவர்கள் காணப்பட்டதை அறிந்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அதை தப்பிக்கும்படியாக அவர்களை கடந்து சென்றார். இதுல ஒரு மிகப்பெரிய சத்தியம் இருக்குது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வரும்போதே யூதர்களும் ஒப்பு கொடுக்கப்பட்டு சிலுவை பாடுகளுக்கு உட்பட்டு அவர் சிலுவையில் அறையப்பட வேண்டும் என்பது தெரிந்துதான் அவர் இந்த உலகத்திற்கு வந்தார். ஆனால் அதற்கான நேரம் வராததை அறிந்தபடியினாலே அவர் அந்த சூழ்நிலையிலிருந்து விலக்கி தன்னை பாதுகாத்துக் கொள்ளும்படியாக சமாரியாவை நோக்கி சென்றார். இதுல ஒரு மிகப்பெரிய சத்தியம் இருக்கிறது. தேவனுடைய சித்தத்தை அறிந்து அதற்கு ஒப்பு கொடுத்து அவர் கடந்து சென்றார். இயேசு கிறிஸ்து சர்வ வல்லமை உள்ள தேவன், எல்லா அதிகாரம் உடையவர், எல்லாம் அறிந்திருந்தாலும் தேவனுடைய அந்த சிந்தனையை உணர்ந்து அதற்கேற்றபடி தன்னை வாழ்க்கை அமைத்துக் கொண்டார். அது எதிர்த்து நிற்கவில்லை. தேவனுடைய இறையாண்மையோடு தன்னை இணைத்துக் கொண்டு அதற்கு கீழ்ப்படிந்து அவர் நடந்து சென்றார். அதனால்தான் அவர் தான் காட்டிக் கொடுக்கப்படுகிற அந்த காலம், தேவன் முன்குறித்த அந்த காலம் வரைக்கும் அவர் தப்பித்துக் கொண்டே இருந்தார். அதனுடைய ஒரு காரியமாகத்தான் அந்த யூதருடைய அந்த சதி வலையிலிருந்து தான் தப்பித்துக் கொள்ளும்படியாக சமாரிய தேசத்துக்கு சென்றாரே தவிர அந்த யூதர்களுக்கு பயந்து போய் சமாரியாவுக்கு செல்லவில்லை என்பதையும் இந்த இடத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக பார்க்கும் பொழுது யோவான் 4:3 ஒரு முக்கியமான வசனம் ஒன்று காணப்படுகின்றது. என்னவென்றால்,
இயேசு தாமே ஞானஸ்நானம் கொடுக்கவில்லை, அவருடைய சீஷர்கள் கொடுத்தார்கள்.
இயேசுதாமே ஞானஸ்தானம் கொடுக்கவில்லை, அவருடைய சீடர்கள் கொடுத்தார்கள். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு சீடர்களை நோக்கி, நீங்கள் சகல இடங்களுக்கு சென்று சகல ஜாதிகளையும் சீடராக்கி அவர்களுக்கு பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் கொடுங்கள் என்று சொன்ன அந்த இயேசு கிறிஸ்து தன் உயிரோடு இருந்த நாட்களில் ஏன் மற்றவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கவில்லை, அந்த பொறுப்பை சீடர்களிடம் ஏன் ஒப்படைத்தார் என்று கேட்கிற கேள்விக்கு பல காரணங்கள் உண்டு. அதில் ஒரு சில காரணங்களை இப்பொழுது உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். முதல் காரணம் என்னவென்றால், யோவான் ஸ்நானம் கொடுத்த திருமுழுக்குக்கும் இயேசு கிறிஸ்து கொடுக்க போகிற திருமுழுக்குக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. இதை பற்றி மத்தேயு 3:11 பார்த்த தெளிவாக தெரியும்.
மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராயிருக்கிறார். அவருடைய பாதரட்சைகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல. அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்னியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார்.
இங்கே யோவான் ஸ்நானம் என்ன சொல்கிறார் என்றால், நான் தண்ணீரினால் உங்களுக்கு ஞானஸ்தானம் தருகிறேன், எனக்கு பின்னால் வருகிற இயேசு கிறிஸ்து எப்படி கொடுப்பாராம்? பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பார். அந்த நிகழ்வு இன்னும் நடைபெறவில்லை. அவர் உயிர்த்தெழுந்த பிறகு அவர் அனுப்பக்கூடிய அந்த பரிசுத்த ஆவியினுடைய அருள்மாரி இன்னும் நடைபெறக்கூடிய நிகழ்வாக இருப்பதனாலே இப்பொழுது இந்த வாழ்கின்ற இந்த காலத்தில் அவர் இந்த தண்ணீரினால் கொடுக்கக்கூடிய திருமுழுக்கை தன்னுடைய சீடர்கள் மூலமாக கொடுக்க சொன்னாரே தவிர தான் அதை செய்யவில்லை. அடுத்ததாக பார்க்கும் பொழுது இரண்டாவது பாயிண்ட் என்ன, திருமுழுக்கு என்பது அவருடைய இயேசு கிறிஸ்துவின் பாடுகள் மரணத்தோடு தம்மை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு காரியம். ரோமர் 6வது அதிகாரம் 4வது வசனம்.
மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்திற்குள்ளாக்கும் ஞான ஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம்.
இதன்படி பார்க்கும் பொழுது அந்த மரணம் இன்னும் நடைபெறவில்லை. மரணம் நடைபெற்ற பிறகுதான் அந்த மரணத்தோடு நம்மை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய நிகழ்வாக திருமுழுக்கு காணப்படுகின்றது. எனவே அந்த நிகழ்வு நடைபெறாத காரணத்தினால் அவர் இயேசு கிறிஸ்து திருமுழுக்கை யாருக்கும் கொடுக்கவில்லை. அடுத்ததாக பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து ஆண்டோடைய ராஜ்யத்தை பிரசங்கிப்பதற்காகத்தான் அனுப்பப்பட்டார். காணாமல் போன ஆடுகளாய் இஸ்ரவேலர்கள் மனம் திரும்புவதற்காகவே அவருடைய முதல் பிரசங்கம், முக்கியமான பிரசங்கங்கள் எல்லாம் அதற்காகவே காணப்பட்டது. அப்படி இருக்கும் பொழுது அவர் ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவிப்பதுதான் அவருடைய பிரதான ஊழியம். அதில் போய் ஞானஸ்தானத்தை அவர் இணைத்துக் கொள்ள விரும்பவில்லை. எனவே அந்த பொறுப்பை தன்னுடைய சீடர்களும் ஒப்படைத்தார். பவுல் இதைத்தான் கொரிந்திய பட்டணத்துக்கு எழுதிய முதலாவது கடிதத்தில் தெளிவாக சொல்கிறார். 1:17 என்ன சொல்கிறார் என்றால்,
ஞான ஸ்நானத்தை கொடுக்கும்படி கிறிஸ்து என்னை அனுப்பவில்லை, சுவிசேஷத்தை பிரசங்கிக்கவே அனுப்பினார். கிறிஸ்துவின் சிலுவை வீணாய் போகாதபடிக்கு சாதுரிய ஞானம் இல்லாமல் பிரசங்கிக்கவே அனுப்பினார்.
ஞானஸ்தானத்தை கொடுக்கும்படி கிறிஸ்து என்னை அனுப்பவில்லை, நற்செய்தியை பிரசங்கிப்பதற்காகவே என்னை அனுப்பினார் என்று சொல்கிறார். அதான் பவுலுடைய மெயின் டாஸ்க் என்னன்னா பிரீச்சிங் த காஸ்பல். இந்த ஞானஸ்தானம் கொடுக்கிறது அதுக்கு அடுத்து செகண்டரி ஒர்க். எனவே அந்த பிரதானமான அந்த ஊழியத்தை செய்வதற்காக பவுலே கூட ஞானஸ்தானத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கவில்லை என்று நம்ம புரிந்து கொள்ளலாம். ஒரு சில பேருக்கு கொடுத்ததை தவிர மற்ற யாருக்கும் பிரதானமாக ஞானஸ்தானம் கொடுக்கக்கூடிய அந்த பணியை அவர் செய்யவில்லை. அதே போலதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மெயின் டார்கெட் இஸ்ரேல் மக்களுக்கு நற்செய்தி அறிவிப்பது. அதை விட்டு சைட்லைன் ஆகி இந்த திருமுழுக்கு கொடுக்கிற அந்த காரியத்தில் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளவில்லை. இன்னொரு காரியம் என்னவென்றால், திருமுழுக்கு என்பது கொடுப்போருடைய காரியத்தை பற்றி அல்ல, எடுக்கக்கூடிய நபரை பற்றியுள்ள காரியம். இவர்கிட்ட ஞானஸ்தானம் எடுத்து எனக்கு இவ்வளவு பெரிய பேர் வந்துரும் அப்படின்னு சொல்லி தன்னை அடையாளப்படுத்துவதற்காக சில பேர் பெரிய பெரிய பாஸ்டர்கிட்ட போய் ஞானஸ்தானம் எடுப்பாங்க, மிஷினரிட்ட போய் ஞானஸ்தானம் எடுப்பாங்க. அது தனிப்பட்ட நபர்களை மேன்மைப்படுத்துவதற்காக இவர்கள் செய்கிற ஒரு காரியம். ஆனால் நிகழ்வு என்பது மனம் திரும்புவதற்கான ஒரு அடையாளமாக ஞானஸ்தானம் காணப்பட வேண்டுமே அல்லாமல் மனிதர்களை மேன்மைப்படுத்துகிற ஒரு காரியமாக காணப்படக்கூடாது. அது மாத்திரமில்ல, ஒருவேளை இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் கொடுத்திருந்தால் அங்குள்ள மக்கள் பெருமையாக சொல்லியிருப்பார்கள், நான் இயேசுவிடமே ஞானஸ்தானம் பெற்றுக் கொண்டேன் என்று. அந்த மனம் திரும்புதலை ஒதுக்கி தள்ளிவிட்டு இயேசுவிடம் பெற்ற ஞானஸ்தானத்தை, அந்த காரியத்தை தான் அவர்கள் மேன்மைப்படுத்தி இருப்பார்கள். இயேசு கிறிஸ்து தன்னுடைய கைகளினால் ஞானஸ்தானம் கொடுக்காமல் இருப்பதற்கான இன்னொரு முக்கியமான காரணம் என்னவென்றால், தான் உயிர்த்தெழுந்த பிறகு சீடர்கள் நோக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே சீடர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுங்கள் என்று சொல்லியிருக்கும் பொழுது, இப்பொழுது அவருடைய நாமத்தினாலே அவரே ஞானஸ்தானம் கொடுப்பது என்பது சற்று குழப்பமாக இருக்கும் என்பது காரணத்தினாலே அவர் இந்த காரியத்தை தவிர்த்திருக்கலாம். தன்னுடைய பேரிலே ஞானஸ்தானம் கொடுக்க வேண்டும் என்கிற காரியத்தை தவிர்த்திருக்கலாம் என்று சொல்லக்கூடிய வாதங்களும் இருக்கிறது. எனவே இப்படி பல காரியங்களை அடிப்படையாக கொண்டுதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து யாருக்கும் திருமுழுக்கு கொடுக்கவில்லை, அந்த பொறுப்பை சீடர்களை ஒப்படைத்தார் என்று பார்க்கிறோம். இதுதான் இந்த 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தினோட உண்மையான அர்த்தம். இனி வரப்போகிற பதிவுகளில் இந்த அதிகாரம் சொல்லப்பட்டுள்ள சில முக்கியமான உபதேசங்கள், தீப்பொறி போல் உலகத்தை மாற்றிய அந்த உபதேசங்கள் குறித்து ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்கலாம். இந்த செய்திகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.